இன்னைக்கு நாம பார்க்க போற கதை கருத்துடன் செயல்படு. வாங்க கதைக்குள்ள போவோம். ஒரு நாள் ஒருவன் அவன் வீட்டு பரணை சுத்தம் செய்து கொண்டிருந்தான். அப்போது அதுவரை அவன் கண்ணில் படாத ஒரு புத்தகத்தை கண்டெடுத்தான். அது ஒரு மிகப்பெரிய பழைய புத்தகம். பக்கங்கள் மஞ்சள் படிந்து மடிந்து போயிருந்தன. பக்கங்களை திருப்புகையில் மிக கவனம் தேவையிருந்தது. இல்லாவிட்டால் பக்கங்கள் உதிரத் தொடங்கின. அவன் அந்த புத்தகம் மந்திரமாயங்களை பற்றியது என்று அறிந்து கொண்டான். எத்தனையோ முறை படிக்க முயன்றும் அவன் ஒரே ஒரு பத்தியில் உள்ள கருத்தை மட்டும் தெரிந்து கொள்ள முடிந்தது. மற்றவை அவனுக்கு புரியவில்லை. அந்த பத்தியில் கடற்கரையில் கிடக்கும் மாய சக்தி மிகுந்த ஒரு கருப்பு கூழாங்கல்லை பற்றி சொல்லப்பட்டிருந்தது. அந்த கல்லால் எதை தொட்டாலும் அதை தங்கமாக மாற்றிவிடுமாம். அந்த கல்லை எப்படி கண்டுகொள்வது என்று அந்த புத்தகத்தில் சொல்லப்பட்டிருந்தது. தொட்டு பார்த்தால் மற்ற கற்கள் எல்லாம் பனிக்கட்டி போல் குளிராய் இருக்க அந்த கல் மட்டும் வெதுவெதுப்பாய் இருக்குமாம். இதை தெரிந்து கொண்ட மனிதனுக்கு இருப்பு கொள்ளவில்லை. கருங்கடல் கரை நோக்கி உடனே புறப்பட்டான். அங்கு தினமும் காலையிலிருந்து மாலை வரை அவன் ஒவ்வொரு கல்லாய் தொட்டு பார்த்தே தேடத் துவங்கினான். கடற்கரையில் கண்ணுக்கெட்டிய தூரம் வரை கருங்கூழாங்கற்கள் கிடந்தன. அவனுக்கு ஒருமுறை சோதித்த கல்லை மறுபடி மறுபடி சோதிக்காமல் இருக்க வேண்டுமே என்ற கவலை வந்துவிட்டது. சோதித்த கல்லை கடலுக்குள் உடனே எறிந்துவிட்டால் குழப்பம் வராது என்று யோசித்து அதன்படியே ஒவ்வொன்றாக கற்களை கடலுக்குள் எறிந்தான். பல மாதங்களும் வருடங்களும் கடந்து போயின. கல்லும் கிடைக்கவில்லை. அவனும் விடுவதாய் இல்லை. கற்களை தொட்டு பார்த்து கடலுக்குள் எறியும் பணி அவனுக்கு அனிச்சை செயல் போல் ஆகிவிட்டது. ஒரு நாள் மாலை மிகுந்த தேடலுக்கு பிறகு களைத்து போய் கடற்கரையை விட்டு செல்லும் போது ஒரு கருப்பு கூழாங்கல் அவன் கண்ணில் பட்டது. அதை கையில் எடுத்தான். அது வெதுவெதுப்பாய் இருந்தது. ஆனால் பல வருட பழக்கத்தால் எப்பொழுதும் போல் அதை யோசிக்கும் முன் கடலில் தூர எறிந்து விட்டான். இந்த கதையிலிருந்து என்ன தெரிகிறதென்றால், செய்யும் செயல்களில் எப்பொழுதும் கருத்தும் கவனமும் தேவை. பழக்கங்களுக்கு அடிமையாவதை தவிர்க்க வேண்டும்.